ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம கோயம்புத்தூர் PROZONE MALLுக்கு நியரஸ்ட்டாக வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடு தாங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த வீடு மணலில் கட்டின வீடுங்க. நல்லா நேர்த்தியாக கட்டி சூப்பராக கட்டியிருக்காங்க. 2BHK வீடாக வந்து கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பழைய வீடு தாங்க, மணலில் கட்டின வீடு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் இன்றைக்கும் வந்து பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிராக் கூட இல்லாமல் இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்டரில் 2 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி ஷீட்டாக போட்டிருக்காங்க, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங்க. நமக்கு 2 பெட்ரூம் கொண்ட வீடாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்கை பார்த்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்டாக PROZONE MALLலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவாக நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டின வீடுங்க, மணல் செங்கல்ல கட்டின வீடுங்க, தரமாக இருக்குங்க. போர்ட்டிக்கோ நமக்கு நல்லா பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு 16க்கு 14 சைஸில் பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, டிடிசி வருங்க, பிளான் போட்டிருக்குங்க. அதே மாதிரி EB connection நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. சால்ட்டு வாட்டர் கனெக்ஷன் நமக்கு போட்டிருக்காங்க, அதுவும் அவைலபிளாக இருக்குங்க. அடிப்படை தேவை எல்லாமே இருக்குங்க. எந்த ஒரு சின்ன ஒரு பேப்பர் கூட மிஸ் ஆகலைங்க. எல்லா பேப்பரையும் கரண்ட்டில் வச்சுருக்குறாங்க. ஸோ நமக்கு எந்த இஷ்யூமே கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாதம் 2 ஸ்டெப் கிரானைட்டில் போட்டுருக்காங்க. லாபம் லாபம்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் தீக்குட்டில் டபுள் டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் 20க்கு 11ங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நமக்கு விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்டும் இதிலே கொடுத்துருக்குறாங்க. நல்லா செம்ம மாதம் கொடுத்துருக்குறாங்க போங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டைனிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேற்று கொடுத்துருக்காங்க. கேஸ் கனெக்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் கேஸ் கனெக்ஷனும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்க சைஸில் டைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மணலில் கட்டின வீடுங்கனால ஒரு சின்ன கிராக் கூட கிடையாதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா ரூமுக்கு 4க்கு 4 சைஸில் கொடுத்துருக்காங்க. மாசுங்க. நமக்கு வாஸ்துல குறைபாடு இல்லாமல் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் விண்டோஸ் எல்லாம் வச்சு ஒன் சைட் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமும் நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. லேப்ஸு, ரேக்ஸு, போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு, ஒன் சைட் பெயிண்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டின வீடுங்க, பழைய வீடுங்க. ஆனால் செம்ம தரமாக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இல்லாமல் இருக்குங்க. ஹாலில் ஒரு நமக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா அம்சமும் எல்லா விஷயங்களும் வேணுங்கிற மாதிரி நமக்கு இந்த வீட்டில் ஒரு பேப்பர் கூட மிஸ் ஆகாத மாதிரி வச்சுருக்கிறாங்க. PROZONE MALLுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்ரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்தியன் டைல் தனியாக கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் டைல் தனியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாத்ரூம் நமக்கு ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து ஆர்சி பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 500 ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க. ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்காங்க. லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1227 ஸ்கொயர் ஃபீட்டாக கொடுத்துருக்காங்க. உப்பு தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுங்க, நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுங்க. அவுட்டரில் ஸ்டெப் போட்டு கொடுத்துருக்காங்க, பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இதே விலை வந்து பார்த்தீங்கன்னா இறுதி விலை கிடையாதுங்க. ஆனால் இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. அவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸில் நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் ப்ரைம் லொக்கேஷனுங்க. PROZONE MALL பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை. அதுலேருந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் வீடு எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க.